Gaza வில் போர் நிறுத்த மத்தியில் நடந்த பரிமாற்றம், இஸ்ரேலின் முன்னாள் தூதர் தெரிவிப்பு. Gaza மீதான முட்டுக்கட்டையை சமாளிக்க முடியாது, israel அதிகாரி சுட்டிக்காட்டு. Israel Gaza விவகாரம் கடைசி நிமிட திடீர் மாற்றம். போப் பிரான்சிஸ் இறுதிச் சடங்கு ஒத்திகை வெளியான தகவல். புடின் மற்றும் ஐரோப்பா தொடர்பில் வெளியான வங்கா பாபாவின் கருத்து கணிப்பு. வரலாற்றில் மிகப்பெரிய கிரிப்டோ கரன்சி திருட்டு. Gaza வில் போர் நிறுத்தம் பலவீனமாக இருந்தது, ஆனால் அது பெரும்பாலும் நீடித்தது மற்றும் பரிமாற்றங்கள் செய்யப்பட்டன என்று நியூயார்க்கில் உள்ள இஸ்ரேலின் முன்னாள் தூதரும் தூதரக ஜெனரலுமான அலோன் பின்காஸ் குறிப்பிட்டுள்ளார். முதல் கட்டம் நடைபெற்றது என்பது மிகவும் சவாலான இரண்டாம் கட்டத்திற்கு நல்ல அறிகுறியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. காரணம், நெதன்யாகு இரண்டாம் கட்டத்தில் ஆர்வம் காட்டவில்லை. இந்த கட்டத்தில் நாற்பத்தி இரண்டாவது நாளில் Gaza வில் இஸ்ரேலிய படை குறைப்பு அடங்கும். இது ஒரு வாரம் கழித்து ஐம்பது நாளில் இதில் படை குறைப்பு மட்டுமல்ல, திரும்பப் பெறுதலும் அடங்கும் என பின்காஸ் டெல் அவிவிலிருந்து அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தம் என்பது இப்போது அறியப்பட்டு போர் நிறுத்தத்திலிருந்து போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக மாறும் என்றும், இது இஸ்ரேலிய பிரதமர் விரும்பாத ஒன்றும் அரசியல் ரீதியாக அவர் படைகளை திரும்பப் பெறுவதையோ அல்லது போரின் அதிகாரப்பூர்வ முடிவையோ ஏற்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். ஒப்பந்தத்தின்படி இரண்டாம் கட்டம் செயல்படாவிட்டால் முதல் கட்டம் தானாகவே தொடரும் என பின்காஸ் சுட்டிக்காட்டினார். ஆனால் போர் நிறுத்த அச்சம் மட்டுமே தொடர்கிறது. பரிமாற்றங்கள் அல்லது படை குறைப்பு அல்லது இறுதியில் திரும்பப் பெறுதல் அல்ல. இவை அனைத்தும் போர் நிறுத்தத்தின் நீடித்த தன்மைக்கு மோசமான அறிகுறியாகும். இந்த நிலையில் நியூயார்க்கில் இஸ்ரேலின் முன்னாள் தூதர் ஆலன் பின்காஸ் கருத்து தெரிவிக்கையில், Gaza மீதான முட்டுக்கட்டையை சமாளிக்க முடியாது, ஏனெனில் அங்கு ஆட்சி வெற்றிடத்தை நிரப்ப கமாசுக்கு மாற்று அரசியல் அமைப்பு தற்போது இல்லை. நியூயார்க்கில் முன்னாள் இஸ்ரேலிய தூதரக அதிகாரியாகவும் இருக்கும் பின்காஸ், israel எந்த வகையான அரசாங்கத்தையும் கமாஸ் உள்ளடக்கி இருக்காது என்று வலியுறுத்தும் வரை சூழ்நிலையில் எந்த முன்னேற்றமும் இருக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் Gaza சந்தித்த பேரழிவை கருத்தில் கொண்டு கடந்த இரண்டு தசாப்தங்களாக அவர்கள் அனுபவித்த அதே வழியில் அதிகாரத்தில் இருக்க முடியாது என்பதை கமாஸ் கூட உணர்ந்துள்ளது. எனவே ஒரு பாராட்டு சக்தி இருக்க வேண்டும். இது பாலஸ்தீனிய கூறுகளை கொண்ட ஒரு அரபு நாடுகளுக்கு இடையேயான படையாக இருக்கலாம் என்று முன்னாள் தூதர் கூறினார். israel தற்போது இந்த யோசனையை நிராகரிப்பதாகவும் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலிய கைதியாக விடுவிக்கப்பட்டு தல்ஷோஹாமின் குடும்பத்தினர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக Gaza பகுதியிலிருந்து விடுவிக்கப்பட்டதை மறக்க முடியாத தருணம் என்று பாராட்டியுள்ளனர். மேலும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று அழைப்பு விடுக்கும் மற்ற குடும்பங்கள் மற்றும் ஆதரவாளர்களின் ஒரு குழுவுடன் இணைந்துள்ளனர். எங்கள் வாழ்க்கையின் இந்த முக்கியமான தருணத்தில் தந்தைகளை மீண்டும் தங்கள் குழந்தைகளிடம் கொண்டு வரும் ஒரு ஒப்பந்தத்தை பெறுவதற்கான வாய்ப்பை பெறுவதே எங்கள் ஒரே வேண்டுகோள். குழந்தைகளுக்கு அவர்களின் தந்தைகள் தேவை மற்றும் அனைத்து பணிய கைதிகளையும் வீட்டுக்கு திரும்பி அனுப்பும் உயிருள்ளவர்கள் மறுவாழ்விற்காகவும் இறந்தவர்கள் நித்திய ஓய்வுக்காகவும் என அவர்கள் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். வாய்ப்பின் ஒரு சாளரம் இருக்கின்றது, நாம் அதை தவறவிடக் கூடாது என்று அவர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.
இந்த நிலையில் கிஷாம் அல் சஜித் இஸ்ரேலிய அதிகாரிகளிடம் சடங்குகள் இல்லாமல் ஒப்படைக்கப்படுவார்கள் என்பதை பாலஸ்தீன வட்டாரங்கள் அல் ஜசீராவிடம் உறுதிப்படுத்தியுள்ளன. ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினைந்தில் gaza பகுதிக்குள் நுழைந்து ஹமாஸால் தடுத்து நிறுத்தப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டு முப்பத்தி ஏழு வயதான பெடோயின் இஸ்ரேலியர் gaza நகரத்தின் வடக்கு பகுதியில் உள்ள ஒரு இடத்தில் ஒப்படைக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பது குறித்த திட்டங்களில் கடைசி நிமிட மாற்றம் இருப்பதாக தெரிகின்றது என அல் ஜசீரா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் தளபதிகள் உட்பட தரையிலுள்ள மக்களுடன் சரிபார்க்க காலையில் நாங்கள் இங்கு வந்தபோது நுசைராட்டில் நான்கு பேர் விடுவிக்கப்படுவார்கள் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தினர். ஆனால் நுசைராட்டில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கும் எந்த விழாவோ அல்லது காட்சிகளோ இடம்பெறவில்லை என்றும் அகதிகள் முகாமில் இருந்து மூன்று பேரும் gaza நகரத்திலிருந்து நான்காவதாக ஒருவரும் விடுவிக்கப்படுவார்கள் என்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் gaza நகரில் ஒப்படைப்பு அமைதியாக இருக்கும் என்று தெரிகிறது. பொது ஒப்படைப்பு விழாக்கள் ரபா மற்றும் நுசைராட்டில் மட்டுமே நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய கைதிகளை ஒப்படைப்பதற்கான மத்திய gaza வில் உள்ள நுசைராத் அகதிகள் முகாமில் ஒரு கட்டத்தில் செஞ்சிலுவை சங்கத்தின் பிரதிநிதியும் ஹமாஸ் வாகனங்களிலிருந்து மூன்று இஸ்ரேலிய கைதிகள் விரைவில் வெளிவருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கிரிப்டோ கரன்சி பரிவர்த்தனை நிறுவனமான பைபிட் மிகப்பெரிய கிரிப்டோ ஹேக்கிங் திருட்டுக்கு இரையாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் நேற்றைய தினம் பைபிட் நிறுவனம் அதன் ஆன்லைன் ஹார்ட் வாலெட்களில் ஒன்றிலிருந்து திருடப்பட்டதாக தெரிவித்துள்ளது. அந்த நிறுவனம் அறிக்கையின்படி நானூற்றி ஒன்று முன்னூற்றி நாற்பத்தி ஆறு இடிஎச் டோக்கன் பைபிட்டிங் ஹார்ட் வாலெட்டிலிருந்து அடையாளம் தெரியாத வாலெட் முகவரிக்கு மாற்றப்பட்டது. பரிமாற்றத்தை தொடர்ந்து திருடப்பட்ட நிதி அந்த அடையாளம் தெரியாத வாலெட்டிலிருந்து வெவ்வேறு வாலெட்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதனால் மற்ற பரிமாற்றங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என பைபிட் தலைமை நிர்வாக அதிகாரி பென்சோப் குறிப்பிட்டுள்ளார். போப் பிரான்சிஸ் இறுதிச் சடங்கு ஒத்திகை பார்ப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் இத்தாலிய ஊடகங்களில் குறித்த செய்தி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். எண்பத்தி எட்டு வயதான போப் பிரான்சிஸ் மூச்சுக்குழாய் அலர்ச்சி காரணமாக ரோம் நகரில் உள்ள மருத்துவமனையில் கடந்த பதினான்காம் தேதி அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்பட்டாலும் திடீரென முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் நேற்றைய தினம் அவருக்கு எடுக்கப்பட்ட புதிய சிடி ஸ்கேன் பரிசோதனையில் தொற்று தீவிரமாக இருப்பதாகவும் அவர் உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருப்பதாகவும் மருத்துவர் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் போப் ஆண்டவருக்கு பாதுகாப்பு அளிக்கும் காவலர்கள் அவரது இறுதி சடங்குகளுக்கான ஒத்திகையில் ஈடுபட்டதாக இத்தாலிய ஊடகங்களில் செய்திகள் பரவி வருகின்றன. எனினும் இந்த தகவல்கள் தவறானது என்றும் எந்தவிதமான ஒத்திகையும் செய்யவில்லை என்றும் இத்தாலி போலீஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டிலேயே மரணமடைந்தாலும் இளவரசி டயானாவின் மரணம், இரட்டை கோபுர தாக்குதல் முதல் பிரெக்சிட் வரை துல்லியமாக கணித்தவர் பாபா வங்கா. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் புடின் மற்றும் ஐரோப்பா தொடர்பில் வங்க பாபா கணித்துள்ள சில விடயங்கள் சில்லிட வைப்பவையாகவும் அமைந்துள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் புடின் உலகின் பிரபுவாக ஆவார் என வங்கா பாபா கணித்துள்ள நிலையில் புடினுடைய நடவடிக்கைகளை பார்த்தால் அவர் உண்மையாகவே போரை முடிவுக்கு கொண்டு வருவது போல் தெரியவில்லை. இந்த நிலையில் இளவேனிற் காலத்தில் கிழக்கில் ஒரு போர் துவங்கும், மூன்றாம் உலகப் போர் நடக்கும் என்று கூறியுள்ள வங்க பாபா கிழக்கில் தோன்றும் அந்த போர் மேற்கை அழித்துவிடும் என்று கூறியுள்ளார். அத்துடன் புடின் உலகின் பிரபு ஆவார் என்றும் ஐரோப்பா தரிசு நிலமாக மாறிவிடும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரஷ்யா உக்ரைன் போரில் முடிவு என்னவாக இருக்கும் என்றும் ஏற்கனவே கணித்துள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நான்கு நாடுகள் போர் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கக்கூடும் என பிரித்தானிய முன்னாள் பாதுகாப்பு செயலர் ஒருவர் ஏற்கனவே எச்சரித்துள்ளது முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தாக கருதப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.